வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்றைய கேள்வி, திருமண தடை நீங்க நிறைய பேரு சொல்லிட்டாங்க யூடியூப்ல, திருமண தடைக்கு இங்க போங்க அங்க போங்க இந்த பரிகாரம்லாம் செய்யுங்க அப்படின்னு. ஒரு வித்தியாசமான பரிகாரம், அதே மாதிரி எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய பரிகாரம், திருமண தடைக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாகச்ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி எனக்கு ஜோதிடம் போதித்து கொண்டிருக்கும் போதித்த அனைத்து குருமார்களையும் இந்த நேரத்தில் வணங்கி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். விநாயகர்ல நிறைய பார்த்துருப்பீங்க. நர்தன விநாயகர், லக்ஷ்மி கணபதி, புத்தி கணபதி, சித்தி கணபதி, சித்தி புத்தி சமேத கணபதி, கற்பக கணபதி நிறைய பார்த்துருப்போம். தூமகேத்து கணபதினு ஒருத்தர் இருக்காருங்க. தூமகேத்து விநாயகர் அதிகமாக நம்ம கேள்விப்படாத ஒரு பெயராக இருக்கு. என்னது தூமகேத்து விநாயகரா? அப்படி ஒரு விநாயகர் இருக்காரானே நமக்கு தோணும். திருமண தடை யாருனால எதனால ஜாதகங்கள் ஏற்படுது யோசிச்சு பாருங்க. ராகு கேது எல்லாரும் சொல்லுது, 1ல ராகு, 7ல கேது, 2ல ராகு, 8ல கேது, திருமண தடை தோஷம், ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம். இதனாலேயே நிறைய பேருனுடைய திருமணம் தாமதப்படுறதுக்கு காரணமே இதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜாதகத்துல ராகு கேத்துவினால் ஏற்பட்ட தோஷம் நீங்குவதற்கும் திருமண தடை நீங்குவதற்கும் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கும் இந்த கிரக தோஷம் மாத்திரம் இல்லை, எப்பேற்பட்ட கிரக தோஷங்களினால் என்னென்ன பிரச்சனை வாழ்க்கையில இருக்கு இதெல்லாம் நீங்குவதற்கு தூமகேத்து விநாயகரனுடைய வழிபாடை செய்ய நமக்கு அந்த தோஷம் நீங்கி காரிய சாதனையாகும். சரிங்க, நம்ம தெருவுல எல்லாம் அந்த விநாயகர் இல்லையே, இந்த அரச மரத்தடி விநாயகர் இருக்கார் இல்லையா, செல்வ கணபதிங்கிறாங்க, சுந்தர கணபதி, ஆனந்த கணபதி, ஏதோ அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அந்த ஏரியா பேரோட ஒரு கணபதினு வச்சுருப்பாங்க. இப்போ மாதா நகர்னா மாதா கணபதி அப்படின்னு வச்சுருவாங்க இல்லையா? அந்த மாதிரி தூமகேத்து கணபதினு ஒன்று இருக்கா? அப்படி என்ன விசேஷம்? தூமம்னா புகை, கேத்துன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கேத்து. தூமகேத்துன்னு ஒரு கிரகம், உபகிரகம் இருக்கு ஜோதிடத்துல. கேத்துவினுடைய உபகிரகம் தூமகேத்து. தூமம்னா புகைனா ராகு, நிழல் கிரகங்கள், நிழல், தூமம்னா நிழல். அப்ப ராகு கேத்துவினால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்கக்கூடியவராக இருக்கக்கூடியவர் தூமகேத்து விநாயகர். எங்க இருக்கார்? திருநீர்மலை, சென்னையில் அருகே இருக்கக்கூடிய திருநீர்மலையில் மணிகர்ணிகா குளம்னு அங்கே இருக்கு. எத்தனை பேருக்கு நமக்கும் போய் பார்த்ததில்ல இருக்கு. இந்த மணிகர்ணிகா குளக்கரையில் இருக்கக்கூடிய விநாயகர் தூமகேது விநாயகர். இந்த ஆலயத்திற்கு வந்து இங்க பிரார்த்தனை செய்து பிரார்த்தித்து கொண்டால் திருமண பாக்கியம் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த திருநீர்மலை 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்று. ரொம்ப முக்கியத்துவம் வாங்குது திருநீர்மலை. மரண காலத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா நமக்கு மோட்சம் கொடுக்கக்கூடிய இடமாக இந்த திருநீர்மலை இருக்கு. இங்குள்ள மணிகர்ணிகா அந்த குளத்து கரையில இந்த தூமகேது விநாயகர் இருக்காரு. முக்கியமா இங்க சங்கடஹர சதுர்த்தி வந்து ரொம்ப விசேஷமாமா. இந்த சங்கடஹர சதுர்த்தியில சந்தான கணபதி ஹோமம் செய்து இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர் வந்து அந்த சங்குல வந்து அந்த பால் கொடுப்பாங்க. அதை எடுத்துக்கொண்டாலே குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும் அப்படிங்கிறாங்க. இந்த திருமண தோஷம் நீங்க ஞாயிறு வெள்ளி, ஞாயிறு வெள்ளி இந்த 2 நாட்களில் அந்த அந்த விநாயகரை போய் பார்த்து அவருக்கு ஒரு அபிஷேக ஆராதனைகளை செய்து பிரார்த்தனை செய்துட்டு வாங்க, போறோம், வேற ஒன்றும் வேண்டாம். பிரார்த்தனை நீண்ட நாட்களாக தடைப்பட்டு இருக்கக்கூடியது. நான் 38 வயசாச்சு சார் கல்யாணம் ஆகல, போய் அந்த விநாயகரை பிடிங்க. உங்களுடைய அந்த திருமண தடையை நீக்கி திருமணம் நடந்தேறும். நம்பிக்கை முக்கியம். தும்பிக்கையான் மேல் நம்பிக்கை வையுங்கள். முக்கியமா தூமகேது என்கிற தும்பிக்கையான் மேல் நம்பிக்கையை வச்சீங்கன்னா அந்த தும்பிக்கையான் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடியவராக, தடைகளை நீக்கக்கூடியவராக இருப்பார். சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நடக்கக்கூடிய சந்தான கணபதி ஹோமம் முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ரொம்ப நிறைய பேருக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த பரிகாரம் செய்ய உங்களுக்கு தடைகள் நீங்கும், திருமண பாக்கியம் கைகூடும், திருமண தாமதம் நீங்கும். அதுபோல ஜாதகத்தில் என்ன கிரகதோஷங்கள், நிறைய கிரகதோஷங்கள் சொல்றோம். இந்த கிரக தோஷங்கள் எல்லாம் நீங்குவதற்கு இந்த தூமகேது விநாயகர் வழிபாடு, இது இங்க திருநீர்மலையில் மட்டுமல்ல, மதுரையில் இருக்கக்கூடிய விநாயகர் தூமகேது விநாயகர் 4-5 ஸ்தலங்களில் மாத்திரம்தான் இப்படி ஒரு அமைப்புல விநாயகர் இருக்கார். அந்த விநாயகரை வழிபட நமக்கு எல்லா விதமான நன்மைகள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், முக்கியமா திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம், அதுக்கப்புறம் என்ன ஆகுது இன்னைக்கு, அதுவும் இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய இந்த வேகமான வாழ்க்கை நிலையில நிறைய பேருக்கு திருமணமாய் குழந்தை பாக்கியம் தாமதப்பட்டுட்டே இருக்கு. ஏன்னா நம்ம வேலையோட தன்மை அப்படி ஆயிடுச்சு. உட்காந்து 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 வேலையினுடைய நிலை, ராத்திரி நிறையா நம்ம வந்து அமெரிக்கா ஸ்டைலுக்கு மாறிட்டோம். ராத்திரி வேலை காலையில் தூங்குறதுன்னு. அப்போ அந்த உடல்நிலையில் மாற்றங்கள், மனோநிலை மாற்றங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு, இதனாலையும் பாதிப்புகள். ஸோ வெறும் மணி, மந்திர, ஔஷதம் மூணுமே வேணும். மணிங்கிறது என்ன, அந்த கல், கை கல் போட்டுக்கிறோமே கல், இதெல்லாம். மந்திரம் இறை வழிபாடு, ஔஷதம் மருத்துவம், இந்த மூணுமே ஒரு ஜோதிடத்திலும் சரி ஒரு மனித வாழ்க்கையிலும் தேவைப்படக்கூடிய விஷயமா இருக்கு. அப்படி இந்த தூமகேது விநாயகருடைய இந்த வழிபாடு ராகு கேது தோஷத்தினால் ஏற்படக்கூடிய தடைகளையும் குழந்தை பாக்கியத்தில் ஏற்படக்கூடிய தடைகளையும் நீக்கி அனுகிரகிக்கக்கூடியதாக இருக்குது. ரொம்ப நமக்கும் அதுவும் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் சௌரியம். திருநீர்மலை, சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநீர்மலையில தான் இந்த விநாயகர் இருக்கார். எத்தனை பேருக்கு இது சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமினே நமக்கு தெரியல. ஸோ இதை கண்டிப்பாக போய் திருமண தடை இருக்கிறவங்க இந்த தூமகேத்து விநாயகரை தரிசித்து வாழ்வில் எல்லா நலங்களையும் வளங்களையும் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
சார், இப்போ நீங்க திருநீர்மலைக்கு சென்று அப்படி இல்லைன்னா மதுரையில இருக்கக்கூடிய தூமகேது விநாயகரை வழிபடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. எத்தனை பேரால சென்னைக்கோ இல்ல மதுரைக்கோ போக முடியும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க வீட்டுல இவருடைய திருவுருவ படத்தை வச்சு என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம்?
இல்லை, இது சில இது வந்து இப்போ ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகி தான் உங்களுக்கு உடம்பு சரியாகணும்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி தான் ஆகணும். போயிட்டு வந்து இன்ஜெக்ஷன் போட்டு வந்து வீட்டில் மாத்திரை எடுத்துக்கலான்னா அது வேற. இதுக்கு இந்த இடத்துக்கு வந்து தான் ஆகணும். இப்போ ராமேஸ்வரம் போய் தான் பண்ணணும்னா ராமேஸ்வரம் போய் தான் பண்ணணும். அப்போ மதுரைக்கு போய் அந்த முக்குருணி விநாயகரே தூமகேத்து விநாயகராக இருக்கார், அவரை பிடிக்கலாம். திருநீர்மலைக்கு ஒரு தடவை தானே, உங்களை வாரம் வாரம் வந்து பண்ணுங்கன்னு சொல்ல. பட் நம்ம காரியம் நடக்கணும்னா அது எத்தனை நேரமானாலும் போயிட்டு போயிட்டு கடன் கொடுத்துட்டோம், போய் டெய்லி கேட்டால் தான் கொடுப்பான்னா போய் கேட்டு தான் ஆகணும். அப்படி நம்ம பிறவி கடனில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் நீங்கணும்னா கண்டிப்பாக இப்போ சென்னையில் இருக்கிறவங்க இங்கே திருநீர்மலையில் இருக்கக்கூடிய விநாயகரை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வேறு எங்கெங்கெல்லாம் இருக்காருங்கிறத நீங்கள் கூகுளில் தூமகேத்து விநாயகர்னு போட்டிங்கன்னா லிஸ்ட் வந்துடும். அவங்க அவங்க ஊரில் இருக்கக்கூடிய தூமகேத்து விநாயகர். அதே போல் இரண்டு பாம்புகள், ராகு கேத்துக்கு நெடுவில் எங்கேயாவது விநாயகர் இருந்தார், ரெண்டு சைடும் பாம்பு நெடுவில் விநாயகர் இருந்தாருன்னா அதையும் தூமகேத்து விநாயகராக அரச மரத்தடியிலெல்லாம் மேக்சிமம் இருக்காரு. பட் எல்லாமே தூமகேத்து விநாயகர் இல்லை. இங்கே ஒரு குறிப்பிட்ட இடங்களில் இருப்பது மட்டுமே தூமகேத்து விநாயகர். அதையே தான், ஏன்னா ஸ்பெஷலைஸ்டாக இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் தான் போய் எடுத்துக்க முடியும். எத்தனையோ ஸ்வீட்ஸ் கடை இருந்தாலும் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்னு ஒரு ஸ்பெஷல் மைசூர் பா அப்படின்னு வச்சுருக்காங்க பாருங்க. அதுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு இது இருக்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஸ்பெஷலைஸ்டு MBBS நம்ம டாக்டர் இருக்கார், எல்லாமே பார்த்தாலும் ஹார்ட்டுக்கு ஒருத்தர் இருக்காங்க, கிட்னிக்கு ஒருத்தர் இருக்காங்க, வயிறுக்கு ஒருத்தர் இருக்காங்கங்கிறப்போ இந்த ஸ்பெசிஃபிக்காக ஸ்பெஷலைஸ்டாக இருக்கக்கூடிய இந்த இடத்தில் வந்து, ஏன்னா அந்த சேத்திரத்துக்கு ஒரு மகிமை, அந்த தீர்த்தத்துக்கு ஒரு மகிமை, அந்த விநாயகருக்கு ஒரு மகிமைன்னு இருக்கிறனால அங்கு வந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக அது பலன் கொடுக்கறதாக மாறும்.
நிச்சயமா சார், அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க. ஏன்னா இந்த சந்தேகம் மக்கள் மத்தியில இருக்கும், அதனாலதான் இப்படி ஒரு கேள்வியை நான் எழுப்பியதற்கு காரணம். அருமையான தகவல், நன்றிகள்.
நன்றி.